ஊரெல்லாம் சாராயம், உற்சாக வியாபாரம், ஒரு சிலருக்கு ஆதாயம், அழியுதிங்கே சமுதாயம், அழியுதிங்கே சமுதாயம். படிக்கிற வயசு பையன் குடிக்கிற ஆசையிலே போறானே பாருக்குள்ள, கேட்க இங்க யாரும் இல்ல. படிக்கிற வயசு பையன் குடிக்கிற ஆசையிலே போறானே பாருக்குள்ள, கேட்க இங்க யாரும் இல்ல. குடியின் மயக்கம் குடும்பத் தலைவன் குப்புற கிடக்கிறான் ரோட்டுல. பசியின் மயக்கம் அவன் குடும்பம் முழுவதும் சுருண்டு கிடக்குதே வீட்டுல, பட்டினி கிடக்குதே வீட்டுல. நாட்டுக்கும் கேடென்றார், வீட்டுக்கும் கேடென்றார், மது உயிருக்கும் கேடென்றார், ஆனாலும் விற்கின்றார். தலைமுறை ஒன்று அழிகிறதே, நமது உள்மனம் அழுகிறதே. தடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை தடவி தடவி வளர்க்கிறதே. ஊரெல்லாம் சாராயம், உற்சாக வியாபாரம், ஒரு சிலருக்கு ஆதாயம், அழியுதிங்கே சமுதாயம், அழியுதிங்கே சமுதாயம். பயிர் நடுவே களைகள் போலே மதுக்கடைகள் ஊருக்குள்ளே, உயிர் குடிக்கும் நஞ்சை தேடி.